எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல். கண்டிப்பாக நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக மட்டும்தான் இருக்கும். எந்த விதத்துலேயும் என்னால் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் எக்ஸ்பீரியன்ஸ்டு உண்மைகளை தான் நான் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோவை subscribe பண்ணதுனால உங்களோட வாழ்க்கை வந்து நல்ல பெரிய மாதிரியான ஒரு நல்ல நிலைமைக்கு தான் நீங்கள் போக முடியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து புறக்கணிச்சிடாதீங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் வந்து எதுக்காக, நான் யாருக்காக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கேன்னா, பண கஷ்டம் ரொம்ப இருக்குது, என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல, எதுவுமே வாங்க முடியல, அவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது, என்னால் குடும்பத்தை நடத்த முடியல, கடன் வாங்கினா தான் என்னோடய குடும்பம் நடக்கும், அந்த அளவுக்கு நான் ஒரு இக்கட்டான நிலமையில இருக்கேன், அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து எந்த தலைப்பில் நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தப்போ தான் எனக்கு வந்து நான் வந்து ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணணும், என்னால் ஒரு 4 பேர் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி நான் யோசித்தேன். அதுக்கு வந்து நம்ம வந்து ஏழைகளாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு எல்லோரும் எப்படி மேலே நிலமைக்கு வந்தாங்க, அப்போ அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, அதெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் நான் இப்போ எல்லாருக்கும் சொல்லி எல்லாருமே அவங்கள மாதிரியே நல்ல நிலைமைக்கு வரணும், அதுக்கு அவங்க பின்பற்றின விஷயங்களெல்லாம் நான் சொல்லணும் அப்படின்னு நான் வந்து இந்த விஷயங்களெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை நீங்கள் subscribe பண்ணி வச்சுக்கோ,
இந்த சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நான் ஸ்பெசிஃபிக்காக யாருக்காக போட்டிருக்கேன்னா, ரொம்ப கடனில் இருக்கவங்க, கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியாதவங்க, எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் இன்னும் இன்னும் கடன் அதிகமாகிட்டே போகுது, இஎம்ஐ அதிகமாகிட்டே போகுது, லோன் அதிகமாகிட்டே போகுது, இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு ரொம்ப நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கவங்க இந்த பூஜையை நீங்கள் பண்ணிங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு வந்து வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய வருமானத்தை வச்சு உங்களால் கடனை சமாளிக்க முடியல, அந்த நிலமையில நீங்கள் இருக்கும்போது இந்த பூஜை உங்களோட வருமானத்தை வந்து உயர்த்தி கொடுக்கும். அப்போ என்ன பண்ண முடியும், உங்களால் அந்த கடனை உங்களால் ஃபேஸ் பண்ணிட முடியும், அடைச்சிட முடியும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு குபேரர் சிலை வந்து உங்கள் வீட்டிலையே இருக்கும். அந்த குபேரர் சிலை கிட்ட வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த பூஜையை பண்ணணும். அந்த சாமிக்காக நீங்கள் இந்த பூஜையை பண்ணுறீங்க, குபேரருக்காக நீங்கள் இந்த பூஜையை பண்ணுறீங்க. 108 தடவை ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக அப்படின்னு சாமிக்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபட்டுட்டே வரும்போது உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டே வரும். நம்பிக்கை இருக்கவங்க பண்ணுங்கள், நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது உங்களோட இஷ்டம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு இருந்த வருமானம், ஃபஸ்ட்டு இருந்த உங்களோட வாழ்க்கை முறைக்கும் இது பண்ணதுக்கு அப்புறமா படிப்படியாக உங்களோட கஷ்டங்கள், உங்களோட நிலையெல்லாம் மாறி வரதை நீங்கள் உணர முடியும். அப்படி நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்கள் லைஃப்பில் நீங்கள் அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணணும்னு நீங்கள் தேடி தேடி எல்லா பூஜைகள் எல்லாமே பண்ணி உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து மேலே வந்துட முடியும். அதனால் நீங்கள் நம்பிக்கையை கைவிட்டுறாமல் லக்ஷ்மி தாயாரை வணங்கிக்கிட்டே வரணும், குபேரரை வணங்கிக்கிட்டே வரணும், பெருமாள் சாமியை வணங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப நிறைய நன்மைகள் எல்லாமே நடக்கும், வருமானம் அதிகரிக்கும், கஷ்டங்கள் எல்லாமே போயிடும், கடன் பிரச்சனை எல்லாமே போயிடும். நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும் குபேரர்கிட்ட. நீங்கள் படுற கஷ்டம் எல்லாத்தையுமே சொல்லி அதெல்லாம் நீங்கி நான் நல்லா வரணும், என் வாழ்க்கையில் செல்வ செழிப்போட பொன் பொருளோட மகிழ்ச்சியோட நல்லா வாழணும் என்று வேண்டணும். நன்றி, வணக்கம்.